மாதுளையில் முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது மற்றும் பலவிதமான ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. மாதுளை செடியின் இலைகள் சிறியதாகவும் மிருதுவாகவும் பயனுள்ள மருத்துவ குணங்களுடனும் இருக்கும். மாதுளை இலைகள், பூக்கள், பழங்கள், தோல்கள் அல்லது பட்டைகள் என இருந்தாலும் மாதுளை செடியின் ஒவ்வொரு பகுதியும் மருந்தாக பயன்படுகிறது. மஞ்சள் காமாலை, வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி மற்றும் தூக்கமின்மை ஆகியவற்றை மாதுளை இலைகள் போக்கும். கொழுப்பை குறைப்பதோடு மாதுளை இலைகள் பல உடல்நலக் கோளாறுகள் மற்றும் நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகின்றன. இதுபோல மாதுளை இலையின் நன்மைகள் பல உள்ளன. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாதுளையில் வைட்டமின் சி நிறைந்துள்ளது. மாதுளை இலையில் உள்ள நன்மை பயக்கும் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் வாயில் இருக்கும் பாக்டீரியாக்களை அகற்ற உதவுகிறது. உங்கள் வாயில் உள்ள புண்களுக்கு சிகிச்சை அளிக்க மாதுளை இலையிலிருந்து தயாரிக்கப்படும் சாற்றை பயன்படுத்தலாம். இருமலுக்கு மாதுளை இலைகளை பயன்படுத்துவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது மற்றும் இருமல் மற்றும் சளிக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. சளி மற்றும் இருமல் இருந்தால் மாதுளை இலைகளை கசாயம் செய்து கொள்ளவும். இதற்கு ஒரு சில மாதுளை இலைகளை எடுத்து தண்ணீரில் கொதிக்க வைக்கவும். இந்த தண்ணீரை ஒரு நாளைக்கு 2 முறை குடித்தால் இருமல் மற்றும் தொண்டையில் உள்ள தொற்றுகள் நீங்க உதவும். மாதுளை இலைகள் தூக்கமின்மையை போக்க உதவுகின்றன. 3 கிராம் ஃப்ரெஷ்ஷான மாதுளை இலையை பேஸ்ட் செய்து 200 மில்லி தண்ணீரில் கொதிக்க வைக்கவும். இந்த கலவை 50 மில்லியாக குறையும் வரை நன்றாக கொதிக்க வைத்து இரவில் தூங்கும் முன் குடிக்கலாம். இது நல்ல தூக்கத்தை பெற உதவும். eczema எனப்படும் தோல் அரிப்பு நோய்க்கு சிகிச்சை அளிக்க மாதுளை இலை உதவுகிறது. இதற்கு மாதுளை இலைகளை பேஸ்ட் செய்து பாதிக்கப்பட்ட இடத்தில் தடவவும். இது eczema வால் ஏற்பட்ட தீவிர அரிப்பிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. மாதுளை இலைகள் விரைவாக பருக்களை அகற்ற உதவுகின்றன. மாதுளை இலை அல்லது விதைகளை அரைத்து பருக்கள் மீது தடவினால் அவை விரைவில் காயும். மாதுளை சாறு ஒரு சிறந்த டோனர். இது சரும துளைகளை மூடி உங்கள் சருமத்தை அழகாக்குகிறது. மாதுளை இலைகள் செரிமானத்திற்கு சிறந்தது. நீங்கள் வயிற்று வலி மற்றும் அது தொடர்பான பிற பிரச்சனைகளால் அவதிப்பட்டால் மாதுளை இலைகளை மருந்தாக உட்கொள்ளலாம். அவற்றில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மற்றும் மினரல் செரிமானத்தை தூண்ட உதவுகின்றன. இதன் மூலம் உங்கள் உடலுக்கு போதுமான ஆற்றலை பெறுகிறது. மேலும் அது அஜீரணம் மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகளை நீக்குகிறது. இதற்கு மாதுளை இலைகளை டீயாக வைத்து சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். இது பிறருக்கும் பயன்பெற இதனை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.